அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குரிய மேஷராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, மாணவர்களுக்கு எப்படி அமையப்பெற போகிறது, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, மொத்தத்தில் இந்த மாசி மாதம் மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மேஷ ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் தமிழ் மாதங்களில் 11வது மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்ப ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறதுனால இதனை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் மாதங்கள்ல 11வது மாதம் தாங்க மாசி மாதம். இது கும்ப மாதம் அப்படின்னு போற்றப்படுது. இந்த மாதத்தின் துவக்கத்துல சூரியன் புதனுடன் இணைந்து கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாங்க. கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரத்தால மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க. எவ்வளவு வேலை சுமையை உங்கள் தலையில இறக்கினாலும் கூட நீங்க இந்த மாதத்துல தன்னம்பிக்கையோடு அதை செய்தே முடிப்பேன் அப்படிங்கிற குறிக்கோளை மனதில் வைத்து கொண்டு செயல்படுவீங்க. அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயம் வெற்றியும் கிடைக்கப்பெறும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமும் இருக்குங்க. அதே சமயம் மாமியார் மருமகள் உறவு சண்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் ஒற்றுமை நிலவும். அதே மாதிரி சின்ன சின்ன தோல்விகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதனால பிரச்சனை வந்தாலும் சரி, தோல்விகள் ஏற்பட்டாலும் சரி, நீங்க மனம் தளர விடக்கூடாது. தைரியமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தோல்வி வெற்றிக்கான முதல் படி அப்படிங்கிறத மனதில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்குங்க. அதனால உங்களுடைய மனதை நீங்க உறுதியோடு வைத்துக்கொள்ள இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படி இல்லைன்னா குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாம். காலையிலேயே பிரச்சனைகள் தொடங்கிவிட்டா யாராவது ஒருவர் வாயை மூடிக்கொள்ளுங்க. பிரச்சனை தானா சரியாகிடும். பிரச்சனை சரியாவது போல தெரியல அப்படின்னா சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க. எல்லா பிரச்சனையுமே சரியாகி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இனிமையான மாதமாக மாறிடும். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா எவ்வித பிரச்சனையும் ஏற்படாது. அதனால் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வருதுன்னா முதல்ல நீங்கள் வாக்குவாதம் செய்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதுவே மிகப்பெரிய பிரச்சனையையும் தவிர்க்க முடியும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. எப்படியாவது இந்த விஷயத்தை சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோளை மனதில் வச்சிருப்பீங்க. உங்களுடைய விடாமுயற்சி பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரப்போகிறது. அதனால் மனம் தளராமல் உழையுங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற வெற்றி கண்டிப்பாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு கொடுக்குங்க. அதே போல் வருமானத்தை ரெட்டிப்பாக நீங்கள் நிறைய வழிகள் உங்களுக்கு தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், அதே மாதிரி சந்தோஷமும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தின் ஆரம்பம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் பதட்டமான காலமாக தாங்க இருக்கும். எந்த வேலையை செஞ்சாலும் அதில் முழு திருப்தி இருக்காது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது அவசியமாகிறது. அடுத்தவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய பொருட்களை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக பேருந்தில், ஆட்டோவில் பயணம் செய்பவர்கள் உங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையாக வைத்து கொள்ள பாருங்க. அதே சமயம் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது கஷ்டங்களை எல்லாம் தூக்கி போடக்கூடிய காலமாகவும் அமையப்பெறும். அதாவது மாதத்தினுடைய பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித நஷ்டங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூக்கி போடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மாதத்தினுடைய பகுதி அமையப்பெறுகிறது. நீண்ட நாள் மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்த ஒரு பிரச்சனையை பேசி சரி செய்து விடுவீங்க. மனசு ஒரு விதமாக ரிலாக்ஸாக இருக்குங்க. இரவில் நல்ல தூக்கம் வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். தொழிலில் எதிர்பாராத வெற்றிக்கான வாய்ப்பும் இருக்கு. சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் கூட இந்த மாதம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. இருப்பினும் வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. வாழ்க்கையில உயர்ந்த பாதையை நோக்கி செல்லக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொண்டு உயர் பதவி கொடுக்க மேலதிகாரிகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே உங்களுக்கு இந்த மாதம் நிறைய நற்பலன்கள், அனுகூல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் நழுவ விடுற ஒவ்வொரு வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையையும் பாதிக்கும், உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையையும் அது பாதிக்கும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழியை பாருங்க. அதே சமயம் நீங்கள் தனக்கு பதவி வேண்டாம், பட்டம் வேண்டாம், முன்னேற்றம் வேண்டாம் அப்படின்னு எக்காரணத்தை கொண்டும் சொல்ல வேண்டாம். அதிர்ஷ்ட காற்று ஒரு முறை தான் கதவை தட்டும். பயந்து நீங்கள் பின்னுக்கு வந்து விட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் உங்களை விட்டு சென்றுவிடும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக இந்த மாதத்தில் இருக்க பாருங்க. அதே சமயம் வேலை சுமை உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். கடந்த காலகட்டத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன திட்டு வாங்குவதற்கான சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையலாம். ஆனால் நீங்கள் முன்கோபப்படக்கூடாது. வேலையை எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறதுல மட்டும்தான் நீங்கள் ஆர்வம் காட்டணும். மேல் அதிகாரிகளை எதிர்த்து பேச வேண்டாம். எல்லா சமயமும் ஒரே போன்று இருக்காது. அதே மாதிரி தான் ஏற்ற இறக்கங்கள் வரும்போது வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்பவனுக்கு தான் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கோபம் கூட உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டு எந்த விஷயத்தை நாம் வேகமாக முடிக்கணுமோ அதில் மட்டும் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சிகரமானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காகவும் உங்களால் மாற்ற முடியும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் துணிச்சல் அதிகம் தேவைப்படுங்க. நீண்ட நாட்களாக பிரச்சனை கொடுத்து வந்த எதிரிகள் தொல்லையில இருந்து விடுபட நேரடியாக போய் சண்டை போடுவீங்க. எதுவாக இருந்தாலும் இன்று ஒரு முடிவு காண வேண்டும் அப்படின்னு துணிச்சலோடு செயல்பட்டு அதில் வெற்றியும் காண்பீங்க. வேலை நேரத்தில் அரட்டை அடிக்க வேண்டாம், அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதே சமயம் அலுவலகத்தில் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை தரும். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் குழப்பம் நிறைந்த காலகட்டமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. எந்த முடிவை எடுக்கிறது அப்படிங்கிற தடுமாற்றம் சில பேருக்கு இருக்கலாம். புதிய முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபட வேண்டாம். முடிவு எடுக்கக்கூடிய வேலையை அடுத்த மாதம் தள்ளி போட்டுடுங்க. பெரியவர்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் அடம் பிடித்து எந்த விஷயத்தையுமே சாதிக்க வேண்டாம், அது உங்களுக்கு நன்மையை தராது. பெரிய அளவில் காசு செலவு செய்து எந்த பொருளையும் இந்த காலகட்டத்தில் வாங்காதீங்க, அதுவும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதே சமயம் எதிர்பார்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. எதையும் நினைத்து பகல் கனவு காண்பீங்க. ஆனால் அது எல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. இருந்தாலும் உங்கள் சிந்தனை இன்று மேலோங்கி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கனவை நினைவாக்க வேண்டும் அப்படின்னா அயராது உழைக்க வேண்டும். வெறும் வாயால் எப்பொழுதுமே வடை சுடாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து விடும். யாருக்குமே இந்த காலகட்டத்தில் வாக்கம் கொடுக்காதீங்க, அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திடும். குருட்டுத்தனமா அதிர்ஷ்டம் உங்களுக்கு என்று கட்டாயம் அடிக்காது. அதனால உங்களுடைய வேலையை நீங்க சரியா செய்தால் மட்டுமே உங்களுக்குரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்படி இல்லைன்னா அதிர்ஷ்டத்தையும் நீங்க கை நழுவ விட்டுடுவீங்க. அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதியானது மன நிறைவான காலகட்டமாக அமையப்பெறுகிறதுங்க.
சேமிப்புக்கு உண்டான சில வழிமுறைகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல அவ்வளவாக ப்ரெஷர் இருக்காது. அதே மாதிரி மேனேஜர், டீம் லீடர் எல்லாமே உங்களுக்கு உங்களை பற்றியும் பார்த்தீங்கன்னா நன்றாக புரிந்து கொள்வாங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குறிப்பாக கமிஷன் வேலையில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத வரவு காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை நிலவும், மனசு சந்தோஷம் அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கடினமான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியிடங்களில் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பொறுப்புணர்வுடன் செயலாற்றுவது நல்லதுங்க. புதிய யுத்திகளை கையாள்வதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளுடன் தேவையற்ற பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட நீங்க திறம்பட சமாளித்து விடுவீங்க. சேமிப்பு அதிகரிக்க ஆடம்பரத்தை தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாக பெறுங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் உங்களுக்கு தடையாக இருந்த சில விஷயங்கள் உங்களை விட்டு நீங்க போகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையும் மாத பிற்பகுதியில் மாறி சூடுபிடிக்க தொடங்கும். பொருளாதார வளர்ச்சியை காணும் அப்படிங்கிறதுனால குடும்ப தேவைகளை நீங்கள் எளிதில் பூர்த்தி செய்து விடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடமையில் கூடுதல் அக்கறை தேவைங்க. அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சில இழப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதுனால நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வருபவர்களுக்கு தடைகள் அனைத்துமே விலகுங்க. முழுமுதற் கடவுளான விநாயகரை திங்கட்கிழமையில வழிபட கேட்டதெல்லாம் கிடைக்கப்பெறும்.